கால் பயிற்சி அமர்ந்து கொள்ளலாம். சுண்டு விரல் தரையை ஒட்டி வச்சுக்கோங்க. Start. In, out, in, out, in, out, in, out, in, out, in, out. Okay, normal. Right, left. ஒரு அடி gap. Start. Right, left, right, left, right, left, right, left, right, left. Okay, rotation. Start. 1, 2, 3, 4, 5. Opposite. 1, 2, 3, 4, 5. Again opposite. 1, 2, 3, 4, 5. Okay. வலது காலை மடிச்சு வச்சுக்கோங்க. பெருவிரலினுடைய அடிப்பகுதி அழுத்தி கொடுங்க. தலைப்பகுதி உறுப்புகள் நன்றாக ஊக்குவிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன். கட்டைவிரலுடைய பக்கவாட்டு பகுதி சைனஸ்க்கான பாயிண்ட். அடுத்த இரண்டு விரல்கள் கண்கள் பகுதி ஊக்குவிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன். கடைசி இரண்டு விரல்கள் காது பகுதி உறுப்புகள் ஊக்குவிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன். பாதத்தினுடைய மேலான பகுதி, மார்பக பகுதி உறுப்புகள், இருதயம், நுரையீரல், தோள்பட்டை நன்றாக ஊக்குவிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன். குழிவான பகுதிக்கு வர்றோம். வயிற்றுறுப்பு பகுதிகள், இரைப்பை, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கணையம், சிறுகுடல், பெருங்குடல் நன்றாக ஊக்குவிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன். குதிங்கால் பகுதி நல்ல அழுத்தம் ஸ்ட்ராங்கா கொடுங்க. அடிவயிற்று உறுப்பு பகுதிகள், மலக்குடல், இடுப்பு பகுதி உறுப்புகள் நன்றாக ஊக்குவிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன். பக்கவாட்டு பகுதி மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக, மீண்டும் மேலிருந்து கீழாக. பக்கவாட்டு எலும்பு பகுதிகள், முதுகுந்தண்டு எலும்பு பகுதிகள், விலா எலும்பு பகுதிகள் வாழ்க வளமுடன். கணுக்கால் முடியை சுற்றி அழுத்தி கொடுங்க. கீழிருந்து மேல, மேல இருந்து கீழே, மீண்டும் கீழே இருந்து மேல. சிறுநீரகம், விந்தகம், பாலுணர்வு சுரப்பிகள் வாழ்க வளமுடன். கணுக்கால் மசாஜ், வலது கை மேல, start. 1 2 3, opposite. 1 2 3, again opposite. 1 2 3. வலது கை உள்ள விட்டு காலை தூக்கி பிடிச்சிக்கலாம். சுழற்சி start. 1 2 3 4 5, opposite. 1 2 3 4 5, again opposite. 1 2 3 4 5. கால் அப்படியே உள்பக்கம் நல்லா பிடிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பிடிச்சு விடுங்க. இப்படியே கால் நீட்டிக்கோங்க. அடுத்த கால் மாத்திக்கோங்க. கட்டை விரலுடைய அடிப்பகுதியை நல்லா அழுத்தி கொடுங்க. தலைப்பகுதி உறுப்புகள் நன்றாக ஊக்குவிக்கப்படுகிறது. கீழே அந்த குழிவான பகுதி வரைக்கும் வரணும். பக்கவாட்டு பகுதி, கட்டை விரலுடைய பக்கவாட்டு பகுதி சைனஸ்க்கான பாயிண்ட். அடுத்த இரண்டு விரல்கள் கண்கள் பகுதி உறுப்புகள் வாழ்க வளமுடன். கடைசி இரண்டு விரல்கள் பாத பகுதி உறுப்புகள் வாழ்க வளமுடன். பாதத்தினுடைய மேல் பகுதி, இருதயம், நுரையீரல், தோள்பட்டை, மார்பக பகுதி உறுப்புகள் அனைத்தும் வாழ்க வளமுடன். குழிவான பகுதி இரைப்பை, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கணையம், சிறுகுடல், பெருங்குடல். வயிற்றுப்பகுதி உறுப்புகள் வாழ்க வளமுடன். குதிங்கால் அழுத்தம் நல்லா இருக்கட்டும். அடிவயிற்று உறுப்பு பகுதி மலக்குடல், இடுப்பு பகுதி உறுப்புகள் வாழ்க வளமுடன். கடைசி வரைக்கும் அழுத்தி கொடுக்கும். பக்கவாட்டு பகுதி மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக, மீண்டும் மேலிருந்து கீழாக. பக்கவாட்டு எலும்பு பகுதி, முதுகு தண்டு எலும்பு பகுதி, விலா எலும்பு பகுதிகள் வாழ்க வளமுடன். கணுக்காலை சுற்றி அழுத்தி கொடுக்கிறோம். கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழ், மீண்டும் கீழிருந்து மேலே. சிறுநீரகம், விந்தகம், பாலுணர்வு சுரப்பிகள் வாழ்க வளமுடன். கணுக்கால் மசாஜ். இடது கை மேல வச்சுக்கோங்க. Clockwise start. 1 2 3. Opposite 1 2 3. மீண்டும் ஆப்போசிட் 1 2 3. இடது கை உள்ள விட்டு காலத்துக்கு பிடிச்சுக்கலாம். கீழ் நோக்கிய சுழற்சி. ஸ்டார்ட். 1 2 3 4 5. மேல் நோக்கி 1 2 3 4 5. மீண்டும் கீழ் நோக்கி 1 2 3 4 5. இதே கால்கள் நல்லா உள்பக்கமா பிடிச்சு விடுங்க. நல்லா பிடிச்சு விட்டுக்கலாம். ரைட். kaal payirchi கடைசி நிலை வஜ்ராசனம் வந்துடலாம். Kidney massage. தலை முதுகு தண்டு நேராக இருக்கணும். ஸ்டார்ட். 1 2 3. தலை நேரா இருக்கட்டும். 4 5